ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க astrobarathkannan பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்பது ஐந்தாம் பாவமும் சூரியன் பலமும் அரசியலில் உச்ச பதவியும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி பார்க்க போறோம். அதாவது அரசியல்ல சாதனையாளர் ஆகக்கூடிய ஒரு தன்மை எப்படிப்பட்ட பிளானட்டரி பொசிஷன் தான் ஏற்படும் என்ற எண்ணற்ற டாபிக் என்பதை நம்ம போட்டிருக்கோம். அதில் ஒன்று நம்ம ஸ்பெசிஃபிக்கா நம்ம வந்து இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதாவது அரசியல வந்து நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, நல்ல ஒரு பதவியில் இருக்க வேண்டும் என்றால் அதுக்குன்னே சில விதமான பிளானட்டரி பொசிஷன்லாம் என்பது இருக்கு. ஆனா சில பேர் நம்மளோட கிளைண்ட்ஸ் நம்ம தொடர்பு கொண்டு பார்ட்டிஸ்ல இருக்கக்கூடியவங்க கிளைண்ட்ஸ் தொடர்பு கொண்டு நம்ம கிட்ட பேசும்போது, சார் ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமான பொசிஷன் சொல்றாங்க சார், பிளானட்டரி பொசிஷன் சொல்றாங்க, அதில் குழப்பமா இருக்கு, எந்த விஷயங்கள் இருந்துச்சுன்னா அது கரெக்டா இருக்கும், நீங்க கொஞ்சம் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லுங்கன்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்காக தான் இந்த டாபிக் என்பது நம்ம போடுறோம். சில பேர் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் சில பேர் கோச்சாரம் நல்லா இருந்தா போதும்னு சொல்லுவாங்க. கோச்சாரம் என்பது ஒரு 2ல இருந்து ஒரு 5% ஒரு எஃபெக்ட் தான் ஏற்படுத்தும். தசாபுத்தியோ கொடுப்புனையோ இருக்கும் பட்சத்துல தான் கோச்சாரம் நல்லா இருக்கும் பட்சத்துல இணைந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பதவியில ஒரு புகழ்ல அரசியல்ல வந்து சாதிக்கக்கூடிய தன்மைகள் கொடுக்கும். கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம பலன் என்பது சொல்லக்கூடாது. அதே போல சில பேர் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் வந்து கோச்சாரம் சொல்றாங்க சார், சில பேர் தசாபுத்தி நல்லா இருந்தா போதும்னு சொல்றாங்க. அதுவும் தவறு. கொடுப்பனை இருந்தாதான் தசாபுத்தி என்பது வேலை செய்யும். சூரிய தசையோ செவ்வாய் தசையோ இல்ல ராகு தசையோ நடந்துருச்சுன்னா ஆக்சுவலி அரசியல் உச்ச பதவி தந்துடாது. அந்த கிரகத்துக்கான கொடுப்பனை ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்கா, 8-12 கனெக்டிவிட்டி இல்லாம இருக்குதா, 5-9 கனெக்டிவிட்டி இல்லாம இருக்கும் பட்சத்துலதான் அவங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துன்றது சொல்லணும். சில பேர் வந்து லக்னத்தை மட்டும் பார்த்தா போதுன்றாங்க சார், சூரியனை மட்டும் பார்த்தா போதுன்றாங்க, குரு என்ற கிரகம் நல்லா சிறப்பா இருந்துச்சுன்னா நல்லா உச்ச பதவி தரும், 10ஆம் பதவி நல்லா இருந்தா போதும்னு சொல்றாங்க சார். ஆளாளுக்கு ஒரு விதமான ஒரு பொசிஷனை சொல்றாங்க. எது நல்லா இருந்தா நல்ல ஒரு கான்ஸ்டன்டா என்பது சொல்ல மாட்டாங்க அப்படின்ற கேள்வியில பேஸ் பண்ணி நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அதாவது நான் மேல சொன்ன பல விஷயங்களை விட அதாவது சூரியன் நல்லா இல்லைன்னா அரசியலை சாதிக்க மாட்டாங்க அப்படின்றது கிடையாது. சூரியன் என்றது ஸ்டேட் லெவல்ல வரைக்குன்ற விஷயங்களை தான் சொல்லக்கூடியது. ஸ்டேட் லெவல்னா சிஎம் ஆகிறதும் சரி, சூரியன் நல்லா இருக்கணும். இன்னும் ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய மினிஸ்டர் லெவல்ல போஸ்டிங் வரணும்னாலும் சூரியன் குரு என்பது நல்லா இருக்கணும். அப்ப சூரியன் நல்லா இல்லைன்னா அவங்க அரசியலை சாதிக்க முடியாது அப்படின்றது கிடையாது. சில பேர் சூரியன் வந்து கொஞ்சம் வலுவிழந்து செவ்வாய் ஆதிக்கமாக இருக்கும் பட்சத்துல ஸ்டேட் லெவலோட டேரக்டா சென்ட்ரல் லெவல்ல நல்ல பெரிய பெரிய போஸ்டிங்லா இருப்பாங்க. இப்போ வந்து நம்மளுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் அவரோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட செவ்வாய் நல்லா அதிகமா இருக்கும். நல்லா சென்ட்ரல்ல நிறைய உயர் பதவியில இருந்தவர், பிரைம் மினிஸ்டரா இருந்தவர். இது போல ஒரு தன்மைகள் தரும். அதனால சூரியன் கெட்டு இருந்துச்சுன்னா வந்து நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் போயிடக்கூடாது. நம்ம செவ்வாய் நல்லா இருந்தாலும் நல்ல உயர் பதவியில இருப்பாங்க. சில நேரத்துல சூரியன் செவ்வாய் கெட்டு இருந்து குரு மட்டும் சில பேருக்கு நல்லா இருக்கும். குரு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா மினிஸ்டர் லெவல் ரேங்கிங்ல மட்டும் அவங்க இருப்பாங்க, நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. ஏன்னா குருன்றது அமைச்சரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் என்பது குரு தான். அப்ப ஸ்டேட் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மினிஸ்டர் ரேங்கிங்ல நல்ல ஒரு பெயர் புகழோடு இருக்கக்கூடிய தன்மைகள் வந்து குரு மட்டும் நல்லா இருந்தா கூட நிச்சயமாக ஏற்படும். இது போன்ற பல விதமான விஷயங்கள் நம்ம பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். அப்ப அரசியல வந்து பாத்தீங்கன்னா உச்சத்தை தொட்ட அந்த பொலிட்டிஷியனோட ஜாதகத்துல நான் மேல சொன்ன பல விஷயங்கள் வேறுபட்டாலும் ஆனா வேறுபடாத ஒரு விஷயம் என்பது இருக்கு, ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவத்துக்குன்னா எப்படி வந்து ஒரு ஆயுளுக்குன்னா எட்டாம் பாவத்தை பாக்குறோம், திருமணத்துக்குன்னா ஏழாம் பாவத்தை பாக்குறோம், ஒரு குழந்தை பிறப்புன்னா ஐந்தாம் பாவத்தை பாக்குறோம். அதே போல வந்து ஒருத்தவங்களுக்கு குணாதிசயம் எதிர்காலம் எப்படி இருக்குன்னா லக்ன பாவத்தை பாக்குறோம், பொருளாதாரம் ரெண்டாம் பாவத்தை பாக்குறோம். அதே போல ஒரு பாலிடிக்ஸ்ல ஷைன் ஆகணும்னா ஐந்தாம் பாவம் என்பது மாறவே மாறாது. இது கான்ஸ்டன்ட். பல விஷயங்கள் மாறுபடலாம், மேல சொன்ன விஷயங்கள் மாறுபடலாம். ஆனா ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தாதான் அரசியல வந்து நிலைத்து நிற்க முடியும் அப்படின்ற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கணும், நல்லா சுபோத்தமா இருக்கணும்னா அதுக்கு சில விதமான தொடர்புகள் என்பது இருக்கு. அதாவது ஐந்தாம் அதிபதியோ இல்ல ஐந்தாம் பாவம் புள்ளி விழுந்த நட்சத்திர உப நட்சத்திர அதிபதிக்குரிய கிரகமோ 10 11ஆம் பாவத்தை தொடர்பு பெற்றிருப்பது. 10 11ஆம் பாவம் தொடர்புனா ஐந்தாம் அதிபதி இல்ல ஐந்தாம் பாவ புள்ளி விழுந்த நட்சத்திர அதிபதி 10ஆம் பாவத்திலேயோ 11ஆம் பாவத்திலேயோ இருப்பதோ, இல்ல வந்து 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியோட பார்வையிலேயோ இல்ல சேர்க்கையிலோ இந்த ஐந்தாம் பாவ அதிபதியோ இல்ல ஐந்தாம் பாவ புள்ளி விழுந்த நட்சத்திர அதிபதியோ இருப்பதோ நல்ல விதமான ஒரு சுபத்துவமான ஒரு தொடர்புகள் என்று நம்ம சொல்லலாம். அரசியல்ல வந்து உச்சத்தை தொடக்கூடிய ஒரு காம்பினேஷன் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். வேற விதமான தொடர்புகள்னா 5 மற்றும் 10ஆம் அதிபதி வந்து இல்ல 11ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை இருக்கும். 5ஆம் அதிபதி 10ஆம் பாவத்துல இருப்பது, இல்ல 10ஆம் அதிபதி 5ஆம் பாவத்துல இருப்பது, 5ஆம் அதிபதி 11ஆம் பாவத்துல இருப்பது, இல்ல 11ஆம் அதிபதி 5ஆம் பாவத்துல இருப்பது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பரிவர்த்தனை அமைப்பு, நல்ல சிறப்பான ஒரு அமைப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் நம்மளுடைய கான்செப்ட்ல. இன்னும் வர்க்கோத்தமம் 5ஆம் அதிபதி 10 11ஆம் பாவத்துல வர்க்கோத்தமம்ன்றது ராசி கட்டல் நவாம்ச கட்டல ஒரே தன்மைகள் இருக்கும். இது போற ஒரு விஷயம் நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் சுபத்துவமான ஒரு கனெக்டிவிட்டி. ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சிறப்பு தான். ஆனா ஆட்சி உச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருந்தால் இது தவறான அமைப்பு. சில டைம் நீச்சம் பெற்றிருந்தால் கெட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீச்சம் பெற்று அது வந்து உச்சமோ ஆட்சியோ பெற்றிருக்கும் பட்சத்துல இது நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இது நீச்ச பங்கு அடைஞ்ச ராஜயோகம் தரக்கூடிய சுச்சுவேஷன். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா சுபகிரக பார்வையில் இருப்பது, ஐந்தாம் பாவம் சுபகிரக பார்வையில் இருப்பது, இல்ல வந்து அசுபகிரக பார்வை இல்லாம 8-12 கனெக்டிவிட்டி இல்லாம இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா சிறப்பு. இதுவே ஐந்தாம் அதிபதி 8-12 தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்க குறிப்பிட்ட வருஷங்கள் அரசியல் இருப்பாங்க, அதுக்கப்புறம் நிலைத்து நிற்க முடியாது அவங்களால. அதுக்கப்புறம் அவங்க வந்து டிஸ்கண்டினியூ ஆயிடுவாங்க, வெளில வந்துருவாங்க. அரசியல் ரொம்ப காலம் இருப்பாங்க, ஆனா அதுல அவங்க பெரிய அளவுக்கு ஷைன் பண்ண முடியாது. நிறைய விதமான அசிங்க அவமானங்களை சந்திப்பாங்க. ஒரு கட்சி இல்லாம பல கட்சி போவாங்க, எந்த கட்சியிலையும் அவங்களால வந்து நிலைத்து நிற்க முடியாது, ஒரு பதவியிலும் வர முடியாது. இது போன்ற பல விதமான ஒரு விஷயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது 8-12 கனெக்டிவிட்டி இல்லாம இருக்கணும். இப்ப இது போன்ற விஷயங்கள் நான் இப்ப இந்த ஐந்தாம் பாவம் என்பது மாறாத ஒரு கான்ஸ்டன்டான ஒரு தொடர்பு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அரசியல்ல உச்சம் தொட்ட நல்ல அரசியல்வாதிகளோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்க. இப்ப கலைஞர் அவர்களோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கடகலக்கணக்காரர், கடகலக்கணத்துக்கு அதிபதி சந்திரன். ஆனா இந்த இடத்துல அவருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி வந்து செவ்வாய். ஓகேங்களா? ஐந்தாம் அதிபதி தான் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கணும். செவ்வாய் வந்து நல்லா சிறப்பான அமைப்பு, உச்சம் பெற்ற ஜாதகக்காரர் அவரு. ஏழாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் என்பது உச்சம் பெற்றிருக்கும். அப்ப 5 ஐந்தாம் அதிபதி 10ஆம் அதிபதி செவ்வாய், 7 கனெக்டிவிட்டி, மக்கள் தொடர்பு ஏழாம் பாவத்தை குறிக்கிறது, உச்சம் பெற்ற அமைப்பு, நல்ல சிறப்பான தொடர்பு, 5 7 10 கனெக்டிவிட்டி. அப்ப நல்ல காலத்துக்கும் வந்து அவர் வந்து யாரும் வந்து பீட் பண்ண முடியல. அது போல ஒரு சுச்சுவேஷன். இதுவே புரட்சி தலைவர் அம்மாவோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்ன அமைப்பு, அதுவே ஐந்தாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த சுக்கிரன் வந்து நல்லா உச்சம் பெற்று நல்லா 10ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய அமைப்பு மீனராசியில என்பது இருக்கும். அப்ப 5 10 கனெக்டிவிட்டி. அப்ப அந்த 10ஆம் பாவம் கனெக்டிவிட்டி ஏற்பட்டாலே அங்க வந்து சிறப்பான ஒரு ஸ்தானம் என்று நம்ம எடுத்துக்கலாம். அதாவது 2 முறை வந்து கண்டினியூஸா கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க அவங்க. அது போன்ற ஒரு விஷயம். இதுவே காமராஜர் அவர்களுடைய ஜாதக அமைப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் வந்து கடக லக்ன அமைப்பு, செவ்வாய் ஆதிக்கம், 5 10ஆம் அதிபதி செவ்வாய் 3ஆம் பாவத்துல இருப்பது நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு. ராகுடைய தொடர்பு, இது போல பல விஷயம் இருந்ததுனால அரசியல் நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருந்தாரு. பல நல்ல நலத்திட்டங்கள் என்பது செஞ்சார். இதுவே இன்னும் வந்து இப்ப கரண்டா இருக்கக்கூடிய பொலிட்டிஷனோட அமைப்புகள் எடுத்தாலும் சரி, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி ஐயாவோட ஜாதகம் எடுத்தாலும் சரி, இல்ல நம்மளுடைய தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் ஐயா அவங்களோட ஜாதகத்தை எடுத்தாலும் சரி, இல்ல தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் ஐயா அவங்களோட ஜாதகத்தெல்லாம் சரி, இது போல வந்து 5ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கான பொசிஷன் இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல சைன் ஆகி நல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுக்குது. இது போல பல விஷயங்கள் இருந்தாலும் 5ஆம் அதிபதி நல்லா இருந்து அவங்களோட ஜாதகத்துல இன்னும் மற்ற விஷயங்கள் சிறப்பா இருக்கும் பட்சத்துல அடிமட்டத்துல இருந்து போய் உயர் பதவியில போவாங்க. அவங்கள அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் வந்து பீட் பண்ண முடியாது. அதாவது 5ஆம் அதிபதி நல்லா இருக்கணும், சூரியன், செவ்வாய், குரு, இந்த நடப்புல போகக்கூடிய தசா புத்தி, அது 5ஆம் அதிபதி தசையோ இல்ல 5ஆம் அதிபதி தொடர்பு கொண்ட தசையோ இல்ல 10 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட தசையோ நடப்புல நடக்கும் பட்சத்துல அவ்வளவு சீக்கிரத்துல அவங்க வந்து யாரும் வந்து எதிர்த்து நின்று எதிரிகளே இல்லாத சூழ்நிலை என்பது இருக்கும். கண்டினியூஸா அவங்க வந்து வெற்றி என்பது கொடுத்து கொண்டே போயிருப்பாங்க. அப்ப தசாபுத்தியோட ஒத்துழைப்பே இருக்கும் பட்சம் தான் சக்சஸ் ஆவாங்க. 5ஆம் அதிபதி மட்டும் இருந்துச்சுன்னா அது ஒரு 50% தான். நம்ம மற்ற விஷயங்களும் ஒருங்கிணைந்து இருக்கும் பட்சத்துல நல்ல சக்சஸ்ஃபுல் பர்சனா வர முடியும். அப்போ அரசியல் நிலைக்க வேண்டும் என்றால், சக்சஸ் ஆக வேண்டும் என்றால் 5ஆம் அதிபதியோட சேர்த்து சூரியனோட பலமும், ஏன்னா அரசனாலே சூரியன் தான். இப்போ அரச கிரகங்கள் என்பது 3 கிரகம், சூரியன், செவ்வாய், குரு. சூரியன் ஸ்டேட் லெவலில் குறிக்கக்கூடியது, செவ்வாய் சென்ட்ரல் லெவலில் குறிக்கக்கூடியது, இன்னும் மினிஸ்டர் லெவல் ரேங்கிங் என்பது குரு சொல்லக்கூடியது. இது போன்ற அப்ப இந்த 3 ரகமும் 5ஆம் அதிபதியோ லக்னாதிபதியோ தசாபுத்தியோ நடப்புல உள்ள கோச்சாரமும் இருக்கும் பட்சத்துல அவங்கள யாரும் வந்து அசைத்து விட முடியாது. சாதாரண ஒரு நிலையில் இருந்தாலும் அடுத்தடுத்த நிலைமைக்கு வந்து உச்ச பதவியை தொடக்கூடிய ஒரு அமைப்பு யோக ஜாதகங்கள் நம்ம எடுத்துக்கலாம் என்று சொல்லி இப்பதிவை எத்தனை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் பல இடங்களுக்கு இல்ல இந்தியாவிலே அப்ராடுக்கு நிறைய வாஸ்து என்பது நான் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன். இன்னும் ஃபோன் கன்சல்டேஷன் அவைலபிள் வாஸ்து என்பது, இன்னும் நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் வாஸ்து கிளாஸஸ்லாம் போயிட்டு இருக்கு. இன்னும் அது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலுக்கும் என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, போய் பார்த்துங்க. இன்னும் பிளேலிஸ்ட் போய் பாருங்க, ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பிளேலிஸ்ட் இருக்கு. எல்லா விஷயங்கள் சம்மந்தப்பட்ட டாபிக்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். திருமணம், வேலை, தொழில், இன்னும் குழந்தை பிறப்பு, அந்த பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாம் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதோட லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல என்பது இருக்கும். இன்னும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.